om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் குறி சொல்வது கிடையாது. இருந்தாலும் என் அன்பு பிள்ளையான நீ இப்போது மனதளவில் வேதனைப்பட்டு துடித்து வாழ்ந்து கொண்டிருப்பதால் உன் துயரங்களை எல்லாம் போக்கி சரி செய்து உனக்கு சந்தோஷம்தான் நான் கொடுக்கப் போகிறேன் என்ற குறியை சொல்வதற்காக, உனக்கான நல்ல குறியை சொல்லி உன்னை சந்தோஷமாய் உன் மனதை மாற்றுவதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் அப்பன் பழனி முருகன் நான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. உன்னை குறை கூறுபவர்களை நினைத்து நீ ஏன் கலங்கி நிற்கிறாய்? யார் உன்னை மதிக்கவில்லையோ, சும்மாவே யார் உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பற்றி யோசிப்பதை முதலில் நிறுத்திவிடு. மனிதன் என்றாலே நிறையும் குறையும் கலந்தவன் தானே. அப்படி உன்னிடம் இருக்கக்கூடிய நிறைகளை பற்றி பேசாமல் சும்மாவே வேண்டுமென்று குறை சொல்லி உன் மனதை காயப்படுத்த வேண்டும், குத்தி கா கிழிக்க வேண்டும் என ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டே இருப்பவர்களை நீ பெரிதாய் நினைக்க வேண்டாம். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு உன் மதிப்பு எப்படி தெரியும்? அவர்கள் சும்மாவே ஏதாவது சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையான உனது நல்ல குணமும் உன்னுடைய நல்ல மனசும் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால்தானே உனக்கான நல்ல காலத்தை வரவழைக்க வந்துள்ளேன். வேலும் மயிலும் துணை கொண்டு இந்த அப்பன் முருகன் உனக்கு குறி சொல்ல வந்த பிறகு நீ ஏன் கவலை கொள்கிறாய்? வாழ்க்கையில் அருந்த சங்கிலி போல நீ அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு இருந்த காலமெல்லாம் இப்போது முடிந்து விட்டது. என் வாழ்க்கையே போராட்ட களமாய் இருக்கிறதே, நான் எப்போது ஜெயிப்பேன் என நீ என்னிடம் கேட்ட வார்த்தைகளுக்கும் இப்போது பதில் சொல்ல நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. உனக்கான நல்லதை செய்வேன் என்றுதானே நீ என்னிடம் தஞ்சம் புகுந்துள்ளாய். நித்தமும் எனக்கு நல்லதை நடத்தி கொடுங்கள் என வேண்டுதல் வைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பிறகென்ன, உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இருக்கப்பார். உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டாக்குவேன் என் செல்வமே. வாழ்க்கை ஆயிரம் பாடங்களை சொல்லிக் கொடுத்தாலும் கூட விதியின் தீங்கால் ஓடாத கடிகார முள் போல உன் வாழ்க்கை தத்தி தத்தி செல்கிறதா? கலங்காதே. விதி என்னதான் உனக்கு சதி செய்தாலும் கூட இந்த தண்டாயுதபாணி எனது தண்டத்தால் உன்னை காப்பாற்றுவேன். நீ மகிழ்ச்சியான பாதையில் இனி செல்லும்படியும் உன் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும்படியும் உனக்கு உதவி செய்ய நான் ஓடி வந்து விட்டேன் என் செல்வமே. மற்றவர்கள் உனக்கு கொடுத்த காயங்களாலும் ஏற்படுத்திய துன்பங்களாலும் வீதியில் நிற்பது போல இப்போது தனியாய் தவித்துக் கொண்டிருக்கிறாயா? நீ நினைத்தது எல்லாமே விரைவில் நிறைவேறத்தான் போகிறது. யாராவது ஒருவர் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தால் அதை பார்த்து கொண்டு இந்த வேலவன் சும்மாவா இருப்பேன்? இதோ அவர்களையும் துரத்தி அடித்து உனது துன்ப துயரங்களையும் விரட்டி அடித்து இனிமேல் நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லும்படி உனக்கு வழிகாட்ட நான் வந்துவிட்டேன். உன் பிரச்சனைகள் எல்லாமே முடியும் நிலையை நீ நெருங்கி வந்து விட்டாய் என் செல்வமே.
இந்த நாடகம் போடக்கூடிய மனிதர்கள் நிறைந்த இந்த கலியுக காலத்தில் நன்றாக நடிப்பவர்கள் நல்ல பேர் எடுக்கிறார்கள். உண்மையாய் இருப்பவர்களுக்கு கெட்ட பேரும் கிடைக்கிறது, அவர்களுக்கு நல்லதும் நடப்பதில்லை என்பது போல்தான் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா? சும்மா பொய் பேசி மற்றவர்களை ஏமாற்றி வஞ்சகமாய் வாழ்பவர்கள் நன்றாக வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் உண்மையாய் இருக்கக்கூடிய, எல்லாருக்கும் நல்லது செய்ய நினைக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எப்போதுமே கஷ்டங்கள் தானே வருகிறது. கவலை கொள்ளாதே. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி நான் உனக்கு துணை இருக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. நானே என் அருளால் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். இனிமேல் சோதனையும் துயரமும் உன்னை நெருங்கி வராது, உன்னை பின்தொடரவும் செய்யாது. உன் வாழ்க்கையில் நீ ஏற்றம் பெற்று சந்தோஷமாய் வாழும்படி உன் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன் என் செல்வமே. நீ என்னிடம் மனமுருகி கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் உனக்காக நான் நிறைவேற்றுவேன். உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பதிலளிக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேல் நீ கவலை கொள்ளாதே. இனி நடப்பதெல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். காலமும் நேரமுமாக நான் இருந்து உனக்கு அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்வேன். இப்போது உன் வாழ்க்கையின் நிலைமை சரியில்லாததால் தானே நீ கொஞ்சம் மனதுடைந்து போய் இருக்கிறாய். எதற்கும் காத்திருக்காமல் சிறகுடைந்த பறவை போல நிலை குலைந்து போய் இருக்கிறாய். கலங்காதே. இன்றைய நிலையை பார்த்து நாளையும் இப்படிதான் இருக்குமோ என பயப்படாதே. உன் நிலைமையை மாற்றுவதற்கு உன் அப்பன் முருகன் எனக்கு ஒரு நொடி போதும் என் செல்வமே. நடந்தவை எப்படி இருந்தாலும் அது இருந்துவிட்டு போகட்டும். இனிமேல் நடக்கப் போவது உனக்கு நல்லதாகவே இருக்கும் என நல்ல குறி சொல்ல நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேல் உன் உடல் பலம் மட்டுமல்ல, உன் மனபலமும் கூட அதிகரித்து உனக்கான விஷயங்களையெல்லாம் சிறப்பாய் நீ பெறப்போகிறாய். உடம்பில் பலம் இருப்பவன் எதற்கெடுத்தாலும் ஆவேசப்படுவான், கத்துவான், கோபப்படுவான், அடிதடி செய்வான். ஆனால் மனதளவில் பலம் படைத்தவர்கள் மிகவும் பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயங்களையும் கையாண்டு கடைசியில் வெற்றியும் பெறுவார்கள். அப்படிதான் உன் வாழ்விலும் நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கான வாய்ப்புகளை கொடுப்பதற்காக நான் வந்துள்ளேன். அதிகமான வாய்ப்புகளை பெறக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என் செல்வமே. நீ இன்று எடுக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவும் நாளை மாபெரும் வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதை மறவாதே. யாரோ ஒருவர் செய்த துரோகத்தை நினைத்து நீ ஏன் கோபப்பட்டு மனக்கசப்புக்கு ஆளாகி மன உளைச்சலோடு அலைந்து திரிகிறாய்? உன் மன அமைதி மட்டும் தொலைந்து போய்விடாமல் பார்த்துக்கொள். உன் மனதில் மகிழ்ச்சி என்ற வார்த்தையே இல்லாமல் இருக்கிறது என்பதை அறிந்ததால் தான் மகிழ்ச்சிக்கு இடமளித்து உன் மனதிற்கு சந்தோஷத்தையும் கொடுப்பதற்காக நான் வந்துள்ளேன். உனக்கு துரோகம் செய்தவர்களின் மீது என் பார்வை பட்டுவிட்டது என் செல்வமே.
இனிமேல் நீ மன சஞ்சலப்படாதே. என் அருளால் நீ கடந்து வந்த பாதையெல்லாம் உனக்கான சந்தோஷ பாதையாகவும் வெற்றியின் பாதையாகவும் மாற்றி காட்டுவேன். எதை நினைத்து எது நடக்க வேண்டும் என எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எது கிடைத்தால் நன்றாக இருக்கும், கிடைக்க வேண்டும் என நம்பிக்கொண்டு இருந்தாயோ, அது ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போகாது. நீ இழந்ததும் உன்னிடம் இல்லாததும் உன்னை கைவிட்டு போனதும் எல்லாமே உன்னை தேடி வரப்போகிறது. என் அனுமதி இல்லாமல் எந்த கெட்ட விஷயமும் எந்த தீங்கும் உன்னை நெருங்காது என் செல்வமே. நானே உன் வாழ்க்கையில் நல்லது நடத்த வேண்டும் என்பதற்காக உனக்காகவே மலையேற்றி தீபம் ஏற்றி விட்டேன். உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? எல்லா மலையிலும் உனக்காக நான் தீபம் ஏற்றி வைத்து விட்டேன். அதன் மூலமாக உன் குடும்பமே இப்போது பிரகாசமானதாக ஒளிமயமானதாக மாறப்போகிறது. என்னை நினைத்து வழிபடும் உன் வாழ்வில் இனிமேல் எல்லா நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடக்கப் போகிறது. ஓங்கி வளர்ந்த குடும்பமாய் இருந்த உன் வாழ்க்கை இப்போது கீழிறங்கி வந்து விட்டது, தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என எல்லாவற்றையும் அறிந்தவளாக இருக்கக்கூடிய நான் உன் வாழ்க்கையில் எப்படி கரைபடிய விடுவேன்? நீ எதிர்பார்த்தபடியே உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். என்னுடைய அருட்கடாட்சமும் ஆசீர்வாதமும் இப்போது உனக்கும் உன் குடும்பத்திற்கும் முழுவதுமாக கிடைத்து விட்டதல்லவா? கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. உன் வாழ்க்கை விடியும் நிலைக்கு வந்துவிட்டாய். இனி எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்க போகிறது. நான் உனக்கு கொடுத்த வரங்களை பெற்றுக்கொண்டு முகமகிழ்வோடும் மனமகிழ்வோடும் வாழ தயாராகு. காத்திருக்க தெரிந்தவனுக்கு எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் சந்தேகம் கொண்டு நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ என யோசிப்பவன் சந்தேகத்தோடு மட்டும்தான் கடைசி வரை வாழ வேண்டியதாக இருக்கும் என் செல்வமே. உன் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை, அந்த விஷ விருட்சத்தை தூக்கி போட்டுவிட்டு நிம்மதியாய் வாழப்பார். எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்ய உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? நிச்சயமாக உன் அப்பன் முருகன் நானே உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பேன்.